இன்றைய நாள் ஏகாதசிகளிலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான உன்மத்த ஏகாதசி. பாற்கடலில் பெருமாளும் அகண்ட செல்வத்தை தரக்கூடிய மகாலட்சுமியும் ஒரு சேர நின்று பக்தர்கள் கேட்கும் வரத்தையெல்லாம் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நம்முடைய ஒரு ரூபாய் காசை கூட ஒரு கோடி ரூபாயாக லாபமாக மாற்றி நமக்கு இருக்கும் மொத்த கடனையும் தீர்த்து கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய பெருமாளின் ஏகாதசி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இன்னும் பல பேருக்குமே ஏகாதசி விரதத்தின் முக்கியத்துவம் என்ன என்று தெரியாது. இந்த ஏகாதசி திருநாளில் விரதமிருந்து நாராயணனின் புனித பெயரை சிந்திப்பது நம்முடைய பாபங்கள் அனைத்தையுமே அழித்துவிடும். இதன் காரணமாகத்தான் ஏகாதசியை பாபநாசினி தினம் என்றும் சொல்லுவார்கள். இதன் மூலம் வாழ்வில் சுபீட்சமும் அமைதியும் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நாம் விரதம் இருக்கும் பொழுது அது நமது உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நமது சுய காரியங்கள் சற்றே ஒதுக்கி பக்தியில் மிதக்கக்கூடிய அற்புதமான நாள்தான் இந்த ஏகாதசி. ஏகாதசி திதிகளிலேயே மிகவும் முக்கியமானதான இந்த உன்மத்த ஏகாதசி திதியில் நாம் என்னவெல்லாம் செய்யலாம் என்றும் பார்ப்போம். உங்களால் முடிந்தால் பெருமாளுக்காக இந்த ஒரு நாள் விரதம் இருந்து பெருமாளின் அர்ச்சனையை செய்யலாம். வீட்டிலோ அல்லது கோவிலுக்கோ சென்று துளசி மாலையை பெருமாளுக்காக சமர்ப்பிக்கலாம். நாளின் ஒரு சிறிய பகுதியாவது பெருமாளின் வழிபாட்டிற்காக பக்தியோடு செலவிடலாம். புனித நூல்களான பாகவதமோ ராமாயணமோ போன்றவற்றையும் படிக்கலாம். உங்களால் முடிந்தால் சாதுக்களுக்கோ அல்லது கோமாதாவிற்கோ சாப்பிடுவதற்கு ஏதாவது உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். எதுவும் முடியாத பட்சத்தில் கூட இன்றைய பதிவில் பார்க்க போகும் ஏகாதசி பெருமாளின் மந்திரத்தை பக்தியோடு பதினோரு முறை சொன்னால் கூட போதும். எதற்காக இந்த பெருமாளின் மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிக்க வேண்டும் என்பதற்கு விளக்கமும் உள்ளது. பொதுவாக ஏகாதசி திதி என்பது பதினோராவது திதியாக வரும். கார்த்திகை மாதத்திலும் பதினோராம் நாளன்று இந்த ஏகாதசி திதி வருகிறது என்பது ஒரு வகையில் சிறப்பு என்றால், அதோடு சேர்ந்து நவம்பர் மாதமும் பதினோராவது மாதம் என்பதால் அதிக அளவு சிறப்பு இந்த ஏகாதசிக்கு உண்டு. அதனால் இந்த பெருமாளின் மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் முற்றிலுமே தீர்ந்துவிட்டு நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும் என்பது நம்பிக்கை. நாம் பதினோரு முறை உச்சரிக்க வேண்டிய பெருமாளின் ஏகாதசி மந்திரத்தை திரையில் பார்க்கலாம். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ. பொதுவாகவே கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமை வழிபாடு ரொம்பவும் விசேஷமான நாள். அந்த செவ்வாய்க்கிழமை உன்மத்த ஏகாதசி திதியோடு வந்திருப்பது இன்னும் விசேஷம். இந்த அற்புதமான நாளில் பெருமாளையும் மகாலட்சுமியையும் மனதில் நினைத்துக் கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை பாராயணம் செய்ய அந்த மகாலட்சுமியின் கடாட்சத்தாலும் பெருமாளின் சர்வானுகிரகத்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே இன்றோடு தீர்ந்துவிடும். அனைவருமே இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய